Hi BoniStar family, welcome to all. நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் மிக பிரபலமாக பேசப்பட்டு வரக்கூடிய மயிலாடுதுறை DSP சுந்தரேசன் அவர்களின் சஸ்பெண்ட் விவகாரம் பற்றி தான். இதற்கு DSP அவர்கள் கூறும் காரணங்களை பற்றியும், அதற்கு மறுப்பு தெரிவித்து மயிலாடுதுறை எஸ்பி திரு ஸ்டாலின் அவர்கள் கூறும் காரணங்களை பற்றியும் இந்த வீடியோவில் பார்ப்போம்.
நான் மனித உரிமை ஆணையத்துல வேலை செய்யும் போது காஞ்சிபுரத்துல சிவகாஞ்சி காவல் நிலையத்துல ஒரு முக்கியமான வழக்கை ஆய்வாளருக்கு கஸ்தூரின்றவங்க இறந்து போனதை விசாரிச்சு பிளாக் அண்ட் ஒயிட்ல இதுல போலீஸ் வந்து சித்திரவதை உண்டு, இதுல போலீஸ் வந்து தப்பு பண்ணியிருக்காங்க, சில உயர் அதிகாரிகள், சில காவலர்கள், உதவி ஆய்வாளர்கள், ஆய்வாளர்களா சம்பந்தப்பட்டிருக்காங்கன்ற ஒரு ரிப்போர்ட்டை நான் என்னுடைய சேர்பர்சன் திரு Manikumar, Chief Justice of Kerala, is incharge of is State Human Rights கமிஷனுடைய chairperson, அவருக்கு அறிக்கை கொடுத்தேன். பிரிலிமினரி அறிக்கை கொடுத்தேன். அந்த அறிக்கையை அவர் என்ன பண்ணாரு, அரசாங்கத்துக்கு அனுப்பிச்சார். Home Secretary, Chief Secretary, D G P sir உடனடியா என்னை அங்கிருந்து மாற்றுதல் பண்ணாங்க. இதுக்கு அந்த சேர்பர்சன் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சு என்னை மாற்றக்கூடாது, இந்த மாதிரி அதிகாரிகளை மாற்றக்கூடாது சொல்லி என்ன அங்க தொடர்ந்து ஒரு மாத காலமா அங்க பணியில வச்சு, அதுக்கப்புறம் அவருக்கு நெருக்கடி கொடுத்த உடனே வேற வழி இல்லாம நான் அங்கிருந்து மாற்றப்பட்டு மயிலாடுதுறை மாவட்டத்துல நான் பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, கடந்த அஞ்சு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி என்னுடைய டிரைவர் வடிவேலுன்றவர் பொலேரோ வெஹிக்கிள்ல அவரும் இருக்காரு. அப்படி இருக்கிறவரு என்ன பண்றாரு, இந்த மாவட்டத்துல ஏஆர்எஸ்ஐ திரு செந்தில் குமார் அவர் வந்து இந்த வாகனம் உடனடியா ஆனரபிள் மினிஸ்டர் திரு மெய்யநாதன் அவங்களுக்கு எஸ்காட்டுக்கு வண்டி வேணும்னு சொல்றாங்க. நான் சொன்னேன், புரோட்டோகால் படி அது மாதிரி கொடுக்க முடியாது. ரெண்டாவது, நான் இன்டென்சிவ் ரைட்ல இருக்கிறேன், இந்த வாகனத்தை நான் கொடுக்க முடியாது. அப்படி இந்த வாகனத்தை கொடுக்கணும்னா நீங்க ஒரு ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணுங்க, நான் வண்டியை கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு அந்த வடிவேல் போலீஸ் கிட்ட அந்த ஏஆர்எஸ்ஐ நான் உங்க இன்ஸ்பெக்டர் DSP கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. அவரும் நீங்க DSP கிட்ட பேசிக்கங்கன்னு சொல்லிட்டாரு. உடனடியா அந்த ஏஆர்எஸ்ஐ கிட்ட பேசுறாரு. நான் மறுப்பு தெரிவிச்சுட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது பேட்ச் தொண்ணூத்தி ஆறாவது பேட்ச் எஸ்ஐ, டைரக்ட் எஸ்ஐ, இன்னைக்கு வந்த ரெண்டாயிரத்தி பழைய பழைய எட்டாம் பேட்ச் உடைய இன்ஸ்பெக்டர், எஸ்பி இன்ஸ்பெக்டர்னு இருந்துகிட்டு என்ன நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்கேயே இருந்துட்டு வண்டியை உடனடியா அனுப்புங்கன்னு சொல்றாரு. நான் சொன்னேன், இந்த உத்தரவை நீங்களா எனக்கு பிறப்பிக்க முடியாது, நீங்க வந்து எனக்கு மேலதிகாரிகள் சொன்னாதான் நான் வண்டி அனுப்ப முடியும், ஆர்டர்ஸ் இல்லாம வண்டி அனுப்ப முடியாதுன்னு சொன்ன உடனே அடுத்த பத்து நிமிடத்துல மைக்கில் திரு நாகராஜ் கண்ட்ரோல் ரூம் அவர் எனக்கு சொல்றார், கட்டளையிடுறார், உடனடியா நீங்க போய் திருச்செந்தூர் பாதுகாப்பு பணிக்கு போங்கன்னு சொல்றார். ரைட், முருகப்பா கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு திருச்செந்தூர் பந்தோபஸ்துக்கு மைக்கிலேயே சொல்லிட்டு போய் அஞ்சாம் தேதி பாதுகாப்பு பணிக்கு போனேன். எனக்கு எந்த வண்டி என்கிட்ட கேட்டாங்களோ அதே வண்டியில தான் நானு பயணம் செஞ்சேன். பத்தாம் தேதி திருவூர் பந்தோபஸ்து முடிச்சுட்டு பத்தாம் தேதி நைட்டு வந்த உடனே இறங்க கூட இல்லை வீட்டுல, உடனடியா வண்டி வேணும்னாங்க. அப்பயும் கேட்கிறேன், யாருக்கு இந்த வண்டி வேணும்? திரு மெய்யநாதன் ஆனரபிள் மினிஸ்டருக்கு வண்டி வேணும் சார். அந்த ஏஆர்எஸ்சி தான் என்கிட்ட பேசுறாரு, ரெக்வஸ்ட் பண்றாரு. அப்பயும் சொல்றேன், இந்த வண்டி எஸ்கார்ட் யூஸ் பண்ண முடியாது, இது புரோட்டோகால்ல கிடையாது. புரோட்டோகால்ல நான் எஸ்பி செக்யூரிட்டியில இருந்தவன், எஸ்பியில ஐஎஸ்ல இருந்தவன், இது வந்து செக்யூரிட்டியில புரோட்டோகாலே கிடையாது, நான் வண்டி கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணதுனால இந்த வண்டியை ஏஆர்எஸ் கிட்ட கொடுத்தேன். ஆனா ஆனரபிள் மினிஸ்டர் அவங்களுக்கு போகல. இந்த வண்டியை எடுத்து ஓரமா எடுத்து வச்சுட்டாங்க. பத்தாம் தேதியிலிருந்து வண்டி இல்ல. பதினொன்னாம் தேதி நான் மாவட்ட எஸ்பிக்கு தெரிவிக்கிறேன், சார் எனக்கு வண்டி இல்லை, எல்லாத்துக்குமே ரெக்கார்ட் இருக்கு. I have everything in my mobile phone record, each and everything. இன்னையிலிருந்து இன்னொன்னு சொல்றேன் உங்களுக்கு, இந்த எட்டு மாத காலத்துல ஒரு நாள் கூட எஸ்பி என்கிட்ட சரியா போன்ல பேசுனதே கிடையாது. அது என்ன காரணமோ அது கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஆனா இந்த பத்தாம் தேதி வந்து வண்டியை நைட்டு வாங்கிட்டாங்க. பதினொன்னாம் தேதி மத்தியானம் வரைக்கும் வண்டி வரல. நான் வண்டி வரலன்னு சொன்னேன்னா அவர்கிட்ட தெரிவிக்கிறேன், எனக்கு ஒரு ரோட்லயே ஓடவே முடியாத ஒரு வண்டி எனக்கு கொடுக்குறாங்க. அந்த வண்டியை நான் என்ன சொல்றேன், சார் இந்த வண்டியில போக முடியாது. என்னுடைய டிரைவர் மணிபாரதினி என்கிட்ட கூப்பிட்டு சொல்றாரு, ஐயா இந்த வண்டி ரோட்ல யூஸ் பண்ண முடியாதுங்கய்யா சொல்றாரு. பரவாயில்ல, உயர் அதிகாரிகள் உத்தரவு கொடுத்துட்டாங்க, வண்டி எடுத்துட்டு வாங்க சொல்லியாச்சு. வண்டி வந்துடுச்சு. வண்டி வந்தோடனே அந்த வண்டியில நைட் கண்ட்ரோல் ரூம் அன்னைக்கு டிஸ்ட்ரிக்ட் நைட் ரவுண்ட்ஸ் போடுறாங்க. வண்டிய என்னால ஓட்ட முடியலன்றாரு டிரைவரு. வண்டியை தள்ளி ஓட்டி கொண்டு போயிட்டு கொஞ்ச தூரத்துல செக் போஸ்ட் கிட்ட கொள்ளிடம் பக்கத்துல வண்டி நின்று போச்சு. வண்டியில இருந்து புகை வருது. கண்ட்ரோல் ரூமுக்கு சொல்றேன், ஏஆருக்கு சொல்றேன், எஸ்ஐ நம்ம ஏஆர்எஸ்ஐக்கு சொல்றோம். எந்த நடவடிக்கை எடுக்கல. அன்னைக்கு வண்டி ஓடலன்னு இல்லை, வண்டி ஓடுது, but it is not good condition to row road ரோட்ல ஓட்டுறதுக்கு வண்டி இல்ல. ஒரு டிரைவர் உயிர் முக்கியம் இல்லையா? உங்களுக்கு வேணா என் உயிர், உங்க என் உயிர் முக்கியம் இல்ல, என் குடும்பத்துக்கு என் உயிர் ரொம்ப முக்கியம். முக்கியமா இல்லையா சார்? முக்கியம், என் உயிர் ரொம்ப முக்கியம். அதனால நான் சொல்லிட்டேன், இந்த வாகனம் ஓட்ட முடியாது. இருந்தாலும் காலையில வரைக்கும் மனசாட்சியோட என்னோட நைட் ரவுண்ட்ஸ் முடிச்சேன். முடிச்சுட்டு அடுத்த நாள் அந்த வண்டியை கண்ட்ரோல் ரூம்ல கொண்டு வந்துட்டு போட்டாச்சு. போட்டுட்டு நான் எஸ்பி கிட்ட தெரிவிச்சேன், சார் வண்டி ஓட முடியாது சார், வண்டி எதுவும் பண்ண முடியாது. உடனே அவர் என்ன சொன்னாரு, எந்த பதிலும் சொல்லல, ஒரு பதிலும் சொல்லல. நான் பாட்டு இருந்தேன், நான் பாட்டு என்னுடைய கடமையை செய்யணும். பைக்கில் போனேன், எல்லாத்தையும் செக் பண்ணேன். இது ஏடிஜிபி என்போர்ஸ்மெண்ட் சார் வரைக்கும் தெரியும்.
பனிரெண்டாம் தேதி நான் பைக்கில் போய் செக் பண்ணது, போட்டோ போட்டது எல்லாம் தெரியும். ஆனா எஸ்பி சார் என்ன சொல்றாங்க, நாங்க சிஎம் பந்தோபஸ்துக்காக நாங்க எடுத்துக்கிட்டோம் இந்த வண்டியை. என்கிட்ட கேட்டது எதுக்கு? மெய்யநாதன் மினிஸ்டருக்காக வண்டியை கேட்டீங்க, ஆனா சிஎம் பந்தோபஸ்துக்காக வண்டி எடுத்துட்டுன்னு சொல்லிவிட்டு எனக்கு வண்டியே கொடுக்காம நான் வந்து வண்டி இல்லாம பைக்கில் தான் மூவ் பண்ணேன். எல்லாருக்கும் தெரியும், ஹெல்மெட் போட்டுக்கிட்டு யூனிஃபார்ம்ல பைக்ல தான் போனேன். என்னோட டிரைவர் இருந்தார். அதன் பிறகு அதன் பிறகு நான் பந்தோபஸ்துல எனக்கு கண்டிஜென்சி கான்வாயில பைலட்டா போடுறாங்க. அதாவது முதலமைச்சர் ஆனரபிள் சிஎம் அவங்களுக்கு வந்து ஒரு தனி வாகனம் இருக்கும், பைலட் இருக்கும், அது தனி. இது வந்து இரவு நேரங்களில் ஏதாவது எமர்ஜென்சியா போறாரு அப்படின்னு சொன்னா இந்த கண்டிஜென்ட் பைலட், நான் மைக்கில் கூப்பிட்டு சொல்றேன், பதிவு பண்ணியிருக்கேன், வாட்ஸ்அப்லயும் அதிகாரிகளுக்கு பதிவு பண்ணியிருக்கிறேன், எனக்கு வாகனம் இல்ல, வாகனம் கொடுங்கன்னு. ஏற்கனவே என்கிட்ட இருந்த வாகனம் பிடுங்கப்பட்டது. எனக்கு இப்போ மறுப்பு தெரிவிக்கிறாங்களே ஐயா அவர்கள், இப்போ வண்டியை புடுங்கல அவர்கிட்ட தான் இருக்குன்னு சொல்றாங்களே, அப்போ எப்படி திருச்சி வாகனம் என்கிட்ட வந்துச்சு? எல்லாம் கவனமா இருந்துக்கோங்க. திருச்சியில இருந்து ஒரு வாகனத்தை எனக்கு கொடுக்குறாங்க எஸ்காட்டுக்கு. அன்னைக்கு நைட்டுக்கு கொடுத்துட்டு அன்னைக்கு நைட்டு முழுவதும் அடுத்த நாள் காலையில முழுவதும் அந்த கான்வாயில இருந்துட்டு ரெண்டு நாள் ஓட்டின பிறகு அந்த வண்டி வாங்கிட்டாங்க. வண்டி வாங்கின பிறகு அதுக்கப்புறம் அந்த அதிகாரி சொன்ன அதிகாரி நம்ம மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கு எனக்கு வந்து வண்டியே கொடுக்கல. நான் வந்து இன்னைக்கு காலையில கூட மைக்கில் கூப்பிட்டு கேட்கிறேன், சார் எனக்கு வண்டி வரல, நான் நடந்துதான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு ஆபீஸ்க்கு, நான் என்னால பைக்ல போக முடியல, நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பைக்ல டிராவல் பண்ணதுல பேக் பெயினா இருக்கு. எந்த விதமான பதில் இல்ல. கண்ட்ரோல் கூப்பிட்டு சொன்ன மைக்கில எந்த விதமான பதில் இல்ல. நான் நடந்தே வந்தேன். நான் யாருக்கிட்டையும் எந்த ஒரு நிருபர்கள்கிட்டயும் யாருக்கிட்டையும் நான் சொல்லல. இப்போதான் நான் சொன்னேன், உண்மையை நான் சொல்றேன். நான் பிரஸ் மீட் இப்பதான் நான் கூப்பிட்டேன் உங்களை, நான் கொடுக்கணும், வேற வழி இல்ல, காலத்தின் கட்டாயம் இது, இது கொடுத்துதான் ஆகணும். உண்மை வெளிச்சத்துக்கு வரும். எத்தனை நாள் குனிய குனிய கொட்டுவீங்க நீங்க எல்லாரையும்? எத்தனை நாள் கொட்டுவீங்க? என்ன டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்க போறீங்க? எடுத்துட்டு போங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நேர்மைக்கு ஒரு சவால் வந்தா let it be. ஆனஸ்டிக்கு, என்னுடைய நேர்மைக்கு, என்னுடைய இந்த மயிலாடுதுறை மாவட்டத்துல நான் செஞ்ச பணிக்கு, பதினோரு மாசம் நான் இந்த மாவட்டத்துல செஞ்ச பணிக்கு அப்படிதான் என்ன சஸ்பெண்ட் பண்ணா பண்ணிட்டு போங்க, நோ பாதரேஷன் அட் ஆல். ஆனா இதுக்கு பின்னாடி ரெண்டு உயர் அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஒன்னு உளவு பிரிவு அதிகாரி ஐஜி திரு Senthilnathan, Senthil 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 Vel I P S, other one officer A D G P law and order David David Davidson David Aseervatham. இந்த ரெண்டு பேரு பேச சொல்றது கூட எனக்கு நான் கூசுது. கஷ்டம் போலீஸ்ல ரொம்ப கஷ்டம். நாங்க எங்களை மாதிரி அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள் எப்படி வேலை செய்ய முடியும்? நாங்க எங்களை நேத்து எஸ்பி மயிலாடுதுறை என்ன ரூம்ல கூப்பிட்டு பேசுறார், இப்படி வரல காமிச்சு இப்படி இருக்கிற வரல வளைஞ்சு போகணுமா, வரையிலன்னா உடைச்சிருவாங்களாம். எப்படி நேர்மைக்கு விடும் சவால் இது, நேர்மைக்கு விடும் சவால் உடைச்சிருவாரா? ரெண்டாவது, ஏன் இதெல்லாம் நமக்குள்ள பெருசாக்குறீங்க? இதெல்லாம் அப்படியே போங்க, அப்படியே போங்க, உங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. என்ன பயமுறுத்தி காட்டுறீங்களா? பண்ணுங்க, எவ்வளவுதான் பண்ண முடியுமோ பண்ணுங்க. ஆனா இந்த கருப்பாடுகள், அந்த ஆய்வாளர் பாலச்சந்திரன் ஒருத்தர் இருக்கிறார், மணல் கொள்ளை, புரோஹிபிஷன் டிரான்ஸ்போர்ட் அஃபண்டர்ஸ் கிட்ட எல்லாம் பணத்தை பறிக்கிறாரு. நிறைய பேரை பொய்யான ஒரு எஸ்பிக்கு தெரியுமோ தெரியாத நிறைய பேர் மேல பொய்யா கொடுத்து மாட்டுக்காரு. என்ன மாதிரி எவ்வளவு அதிகாரிகள் மன குமுறலோடு இருக்கிறாங்க. இதுவே இதுவே கடைசியா இருக்கட்டும். என்ன நீங்க சஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க, I am least bothered because உண்மை ஜெயிக்கும் நான் நினைக்கிறேன். ஆனரபிள் சிஎம் அவங்க இதை உண்மையிலே எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அதிகாரிகளை தண்டிக்கணும். எங்களை மாதிரி அதிகாரிகளை தண்டிக்கிறதுலாம் தவறுது. என்ன காரணம்னா உண்மையை நாங்க வேற வழி இல்ல, எங்களோட உயர் அதிகாரி கிட்ட சொல்ல முடியல, நம்ப முடியல. என்ன கேள்வி கேட்பீங்க தெரியுமா? ஏன் டிஐஜி கிட்ட சொல்லக்கூடாதா? ஏன் ஐஜி கிட்ட சொல்லக்கூடாதா? ஏடிஜி கிட்ட சொல்லக்கூடாதா? எல்லாருக்கும் தெரியும், யாரும் நடவடிக்கை எடுக்கல. ஒரு ஏழு நாட்களா பத்தாம் தேதியிலிருந்து இன்னிய வரைக்கும் ஒரு அதிகாரி பைக்கில் போறான், நடந்து போறான், கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்ல. இதுதான் உண்மை. என்னோட போட்டோ எல்லாமே சஸ்பெண்ட் ஆகணும்னா என்னோட போட்டோ, என் போலீஸ் யாரும் இருக்க கூடாது. ஆனா இந்த அதிகாரிகளை கேள்வி கேட்கணும். Senthil Velan I P S, Davidson A D G law and order, S P Stalin, Balachander, இந்த நாலு பேரையும் நிக்க வச்சு கேட்கல, எனக்கு என்ன ஆகும்னே எனக்கு தெரியாது. Thank you. இதெல்லாம் தெரியாதுங்க. இவங்க சிங்சாக் அடிக்கிறதுக்கு வண்டி கேட்கறாங்க. There is no protocol. There is no protocol in giving this vehicle. Convoy அவங்களுக்குன்னு தனி வரும். மினிஸ்டர்ஸ்க்கும் இந்த அரசாங்கத்துக்கு சம்பந்தம் கிடையாது. இந்த அதிகாரிகள் என்னை பழி வாங்குகிறார்கள். உங்ககிட்ட விட்டுறேன், நீங்க நல்லது எனக்கு சொல்லுங்க. ஜெய் ஹிந்த்.
அனைவருக்கும் வணக்கம். மயிலாடுதுறை மாவட்ட அமலாக்க மதுவிலக்கு அமலாக்க பிரிவில் டிஎஸ்பியாக திரு சுந்தரேசன் பணிபுரிந்து வருகின்றார். அவருக்காக ஒரு ஏசி பொருத்தப்பட்ட ஒரு பொலிரோ வாகனம் பணி செய்வதற்காக வழங்கப்பட்டிருந்தது. சில முக்கியமான பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக அந்த வாகனம் பெறப்பட்டு பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவருக்கு ஏசி பொருத்தப்படாத மற்றொரு வாகனம் அவருக்கு அளிக்கப்பட்டது. அதன் பிறகு நான் பதினாலாம் தேதி அவரை நேரிலேயே அழைத்து இது பாதுகாப்பு செக்யூரிட்டி ஏற்பாடுகளுக்காக இந்த வாகனம் வாங்கப்பட்டுள்ளது, மீண்டும் இது டெம்பரரி தான், தற்காலிகமானது தான், பந்தோபஸ்து முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட வாகனமே அளிக்கப்படும் என்று அவரிடம் நானே நேரில் கூப்பிட்டு சொல்லியிருந்தேன். அதன் பிறகு இன்று அந்த வாகனமும் அவர் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட வாகனம் அளிக்கப்பட்டுள்ளது. இதுவரையுமே அவர் வந்து நான் கொடுத்திருந்த அந்த நான் ஏசி இல்லையா, அந்த வாகனத்தை அவருடைய கட்டுப்பாட்டில் தான் அந்த வாகனமும் இருந்தது.
மாவட்ட காவல்துறை சார்பா அழுத்தம் கொடுக்கப்படுறதா சொல்றாங்க.
ம்
அவர் வந்து ஒரு மிரட்டும் தொழில இதை சொல்லி பணி பணி செய்ய விடாம ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுறதா ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு.
ம் தவறான தகவல்.
நடவடிக்கை எடுக்கிறதுல வ- வளைந்து போங்க, நெளிந்து போங்க அப்படின்னு நீங்க சொன்னதா சொல்லி சொல்றாங்க சார்.
அதான்
தவறான தகவல்,
விரல் விரல் காமிச்சு சார்.
விரலை காமிச்சு வளைஞ்சு போனாங்க ஒழிக்கப்படுவீர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்துல பேச.
தவறான தகவல், தவறான தகவல்.
சரி,
அப்படி சொல்லப்படவே இல்லை.
சார், சென்னை மனித உரிமை கமிஷன்ல ஒர்க் பண்ணும்போது அவருக்கு அங்கிருந்தே கொடுக்கப்பட்ட அழுத்தம் வந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்குங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு சார்.
அதை பற்றி எனக்கு எதுவும் ஐடியா இல்லை.
ஏன்னா ரெண்டு காவல் உயர் அதிகாரிகள் ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதமும் உளவுத்துறை பிரிவு ஐஜி செந்தில்வேல், இவங்க ரெண்டு பேரும் தான் இதுக்கு பிரச்சனைக்கு காரணம். அவங்க கூட வந்து எஸ்பியும் எஸ்பி இன்ஸ்பெக்டர் மேலேயும் நீதி விசாரணை வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
தவறான தகவல் அது.
அவர் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறார் சார்.
அவர் என்ன காரணத்துக்காக வந்து வாலண்டரி ரிட்டர்ன் கொடுத்தாரு
அதுக்கு என்ன
அதை காம்ப்ரமைஸ் நீங்க தான் பண்ணீங்களா?
அவருடைய பர்சனல் காரணம், அவருடைய பர்சனல் காரணத்துக்காக கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவரே வந்து நாங்களும் அது எல்லாமே என்ன முறையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வந்தது. ஆனால் அவரே வந்து அதை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு அவரே வாங்கிட்டார், வாபஸ் வாங்கிட்டார்.
இல்ல
இவர் பிரஸ் மீட் செய்தியாளர் சந்திச்சிருக்காரு. இதுக்கு பிறகு மாவட்ட நிர்வாகத்தோட நடவடிக்கை என்னவா சார் இருக்கும்?
அதாவது ப்ரெஸ் மீட் வைக்கிறோம்னால பேசுகிறோம்னால அதுக்குன்னு சில நடத்தை விதிகள் இருக்கின்றன. அதையெல்லாம் நாங்கள் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள்
சார்? அவர்கிட்ட அந்த
அவரு சஸ்பெண்ட் ஆனாலும் பரவாயில்ல, நான் வந்து இந்த ஒரு இந்த குற்றச்சாட்டை நேரடியாக சொல்றேன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தோட மன அழுத்தத்தோட பேசினாரு.
ம்
சார்
அதை அவர்கிட்ட தான் கேட்கணும் அது.
சார் அதுல
ஆனால் தவறு அவ்வளோ அழுத்தமெல்லாம் எங்கள் சைடு இருந்து எந்த அழுத்தமும் இல்லை. அதுதான் என்ன காரணங்கிறத அவர்கிட்ட தான் கேட்கணும்.
சார் அவர்கிட்ட ஜீப்பை கேட்கும்பொழுது எங்க ப்ரொசீடிங் போல பேர் வாயில போயிட்டு கேட்டாங்க.
சார்
எனக்கு வந்து போட்டால் எனக்கு ப்ரொசீடிங் போட்டு கேட்கல, மெயினாக நான் கேட்கும்போது
சில ப்ரொசீஜர்ஸ் என்னமோ அந்த ப்ரொசீஜர்ஸ் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். நாங்கள் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுவோம்.
அதனால வாயால கேட்டு நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். அது பிறகு தான் எனக்கு திருச்செந்தூர் அனுப்பிச்சாங்க. திருச்செந்தூர்ல வந்த பிறகு திரும்ப திருவாரூர் அனுப்பிச்சாங்க.
பந்தோபஸ்துக்கு எல்லாருமே யாருக்கு தேவையோ அவங்க எல்லாத்துக்குமே நம்ம காவல்துறை தவிர்க்க முடியாத பணிங்கிறது பந்தோபஸ்து. அது எல்லாரும் தான் போயிட்டு இருக்காங்க. எல்லா டிஎஸ்பிஸு, இன்ஸ்பெக்டர்ஸு, மென்னுங்க, போலீஸ்லேருந்து எல்லாருமே தான் பந்தோபஸ்துக்கு யார் தேவையோ அந்த பணிக்கு அவங்க போயிட்டு தான் இருக்காங்க, அட்டன் பண்ணி தான் இருக்காங்க.
சார் இன்னும் ஏழு வருஷம் எனக்கு இது இருக்கு, சர்வீஸ் இருக்கு. ஆனா விஆர்எஸ் வந்து என்னை காம்ப்ரமைஸ் பண்ணது வந்து எஸ்பி தான், இங்க இருங்கன்னாங்க. ஆனா இப்ப இருக்க நிலைமையில என்ன பென்ஷன் கூட வாங்காம நீங்க சஸ்பெண்ட்ல போங்க, டிஸ்மிஸ்ல போங்கிற மாதிரி அவங்க நடவடிக்கை இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
தவறான தகவல் அது, தப்பாக சொல்கிறாரு.
சரி, என்னோட உயிர் வந்து காவல்துறைக்கு தேவையில்லை, ஆனால் என் குடும்பத்துக்கு தேவைன்னு தான் சொல்லி சொல்றாரு மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம.
எல்லாருடைய உயிருமே எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய உயிருமே முக்கியமானது.
இப்ப இருபத்தி மூணு பார் சட்டவிரோதமா செயல்பட்ட பார் எல்லாத்துக்கும் நான் சீல் வச்சேன், அது ஒரு காரணம்ங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
சட்டவிரோதமாக இருபத்தி மூணு பாரா
போலீஸ்ல நேர்மையா வேலை செஞ்சா ரொம்ப கஷ்டம் வேலை பார்க்கறது அப்படின்னு இருக்காரு.
தவறான தகவல் அது. நேர்மையாக இருக்கிறவனுக்கு எப்பயுமே நல்ல மதிப்பும் மரியாதையும் நம்முடைய தமிழக காவல்துறைக்கு தமிழக தமிழ்நாடு அரசு வழங்குகின்றது.